வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பகுதிகளுக்கு நிறைய ரயில்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்குது. அந்த வகையில் போடிநாயக்கனூர் மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடியது, அது எதிர்பார்ப்பாகவும் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, சென்னைக்கு வாரம் இருமுறை இயக்கக்கூடிய மஹால் எக்ஸ்பிரஸ் ரயிலை நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் மதுரையில் இருந்து ஈவினிங் நைட்டு 8:50க்கு எடுக்கக்கூடிய இந்த ரயிலானது திண்டுக்கல், திருச்சி வழியாக போய் அங்கே இருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, செங்கல்பட்டுக்கு அப்புறம் டைரக்டாக சென்னை எக்மோர் போகுது. இது சுற்றி போகக்கூடிய ட்ரெயினாக இருந்தாலும் கூட எக்மோருக்கு போகக்கூடிய ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. ஏற்கனவே போடிநாயக்கனூருக்கு சென்னையிலிருந்து வாரம் 3 முறை ரயில்கள் இயக்கப்படுகிறது. அதாவது போடிநாயக்கனூரிலிருந்து ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. அதோடு சேர்த்து இந்த மஹால் எக்ஸ்பிரஸும் நீட்டிக்கப்படும் பட்சத்தில் நிச்சயமாக வியாழக்கிழமைகளில் 2 ரயில் இருக்கும். ஒன்று சென்னை எக்மோர் போகும், இன்னொரு ரயிலானது சென்னை சென்ட்ரல் போகும். ஆக போடிநாயக்கனூர் எக்ஸ்பிரஸ் சென்னை சென்ட்ரல் போகக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ் கிளம்பி கொஞ்ச நேரத்தில் இந்த ரயிலானது கிளம்புற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இல்லாமல் முன்னாடி இந்த ரயில் கிளம்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, மதுரையிலிருந்து 10:50க்கு தான் சென்னை சென்ட்ரல் போகக்கூடிய ரயில் இருக்கிறது. அதற்கு முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த ரயில் கிளம்புறதுனால நிச்சயமாக சென்னைக்கு அந்த நாட்களில் 2 ரயில்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் போடியிலிருந்து சென்னைக்கு ரயில் இல்லாத சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதையும் சமாளிக்கும் விதமாக இந்த மஹால் எக்ஸ்பிரஸ் நீட்டிக்கப்படும் பட்சத்தில் நிச்சயமாக எக்மோருக்கும் ரயில் கிடைக்கும், அதே நேரத்தில் சென்னை சென்ட்ரலுக்கும் ரயில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரயிலானது நிறுத்தங்களை தவிர்த்து விட்டு, அதாவது குறைவான நிறுத்தங்களில் செல்வதனால அதிகப்படியான மக்கள் சென்னைக்கு பயணிக்க விரும்புவார்கள் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. மஹால் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னையில் இருந்து போடிநாயக்கனூர் வரை நீட்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை எப்போது இந்த ரயில் சேவை திரும்பவும் தேனி போடி பக்கம் ஆரம்பிக்கப்பட்டதோ அப்போது இருந்தே அதற்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் அதை கருத்தில் கொண்டு மஹால் எக்ஸ்பிரஸ் ரயிலை விரைவில் போடிநாயக்கனூர் வரை இயக்கினால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இது தேனி மாவட்ட மக்களின் கோரிக்கையாக மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதி மக்கள், இந்த சபரிமலை போகிறவங்களாக இருக்கட்டும் அல்லது மூணாறு செல்பவர்களுக்கும் ரொம்பவும் வசதியாக இருக்கும். சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்புற அதே நேரத்தில் எக்மோரிலிருந்தும் நமக்கு வருவதற்கு ஒரு கூடுதல் ரயிலும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. உங்களோடு சேர்த்து நானும் மஹால் எக்ஸ்பிரஸ் ரயில் எப்போது போடிநாயக்கனூர் வரும் என்று காத்திருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.